ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் ஸ்ரீமத் பாகவதத்தை அடியுற்றி எழுதப்பட்ட ஸ்ரீமன் நாராயணீயம் அனுபவிச்சுருக்கோம். அதில் இன்னைக்கு 79வது தசகம் ருக்மிணி பரிணயம். ஏதோ நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கிறது அப்படின்னு நாம் கேள்விப்பட்டிருக்கோம். இந்த பழமொழி நிறைய சொல்லிட்டு இருக்கா. இது நம்மளுக்கு மட்டுமல்ல, ஜானகிக்கும் ருக்மிணிக்கும் ஆண்டாளுக்கும் நடந்திருக்கிறது. இந்த மூன்று பேரையும் சேர்ந்ததாக, இந்த மூன்று பேரும் சேர்ந்ததாக மகாலட்சுமியினுடைய அம்சமாக விளங்கக்கூடிய சீதாதேவி, மகாலட்சுமியினுடைய அம்சமாக விளங்கக்கூடிய ருக்மிணி பிராட்டி, மகாலட்சுமியினுடைய அம்சமாக விளங்கக்கூடிய பூமி பிராட்டியினுடைய அம்சமாக விளங்கக்கூடிய நாச்சியார், அதாவது கோதை, இவர்களை மூன்று பேரையும் சேர்த்ததாக இந்த ருக்மிணி பரிணயம் இந்த தசகம் விளங்குகிறது. பகவான் தன்னை கைப்பற்ற வேண்டும் அப்படின்னு ருக்மிணி பிரார்த்திச்சு ஓலை எழுதி கொடுத்து ஒரு பிராமணனிடம் அதை அவசரம் அவசரமாக கொண்டு சேர்ப்பிக்கும்படி துவாரகையிலே இருக்கக்கூடிய பகவானிடம் கிருஷ்ணபிரானிடம் கொண்டு சேர்க்கும்படி ருக்மிணி பிராட்டி ஓலை அனுப்பினாள். அந்த ஓலைக்கு என்ன ரிப்ளை வருது, வெயிட் பண்ணிட்டு இருக்கா. யாரு? ருக்மிணி பிராட்டி மட்டுமல்ல, ருக்மிணி பிராட்டியினுடைய தகப்பனும். அதை தான் புரிஞ்சுக்கணும். அதனால தான் நான் ஆண்டாளோடையும் சீதா பிராட்டியோடையும் இந்த தசகத்தை ஒத்து பார்க்கணும் நம்ம. ஏன்னா ஆண்டாளோட இன்னைக்கு தான் நாம் பார்த்தோம் அந்த தசகம் வாரணமாயிரம் என்ற தசகம். அந்த வாரணமாயிரம் எந்த அளவிற்கு நமக்கு இந்த தசகத்தோடு 79வது ருக்மிணி பரிணயத்தோடு சேர்ந்து ஜெல்லாகி போகிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸ்ரீமத் பாகவதம் எப்படி இதை விவரிக்கிறது? ஸ்ரீமத் நாராயண பட்டத்திரி தன்னுடைய வாதரோக நிவர்த்திக்காக 100 தசகங்கள் எழுதினதில் இந்த 79வது தசகம், அதாவது ஆரம்பித்திலிருந்து ருக்மிணி கல்யாணம் போன இதில் பார்த்தோம். பலராமனுடைய கல்யாணம் பார்த்தாலுமே இந்த ருக்மிணி கல்யாணத்தினுடைய சிறப்பு இதை விவரிக்குமா போலேதான் ஆண்டாளும் தன்னை அந்த இடத்தில் இருத்தி வெளிப்படுத்திக் கொள்கிறாள். அதையும் பார்க்க போறோம். இப்படியாக கிருஷ்ணனிடத்திலே சேர்ப்பித்த அந்த கடிதத்தை வாசித்த கிருஷ்ணன் பலராமனோடு புறப்படுகிறான். புறப்பட்டு இந்த இடத்திற்கு வருகிறான். அதாவது இந்த பீஷ்மகன் இருக்கக்கூடிய குண்டினபுரத்திற்கு எழுந்தருளுகிறான். அதைத்தான் பார்க்கலாம். ருக்மிணி கவர்த்தல், ருக்மிணி ஹரணம், ருக்மிணி பரிணயம். இது இந்த சாமா அப்படிங்கிற ராகத்தில் எழுதப்பட்ட இந்த ஸ்லோகங்கள். பல சமேத பலானுகதோ பவான் புரமகாகத பீஷ்மகமானிதா த்விஜசுதம் த்வதுபாகம வாதினம் த்ருதரசா தரசா பிரணாமசா. அதாவது பவான் பகவானே, தாங்கள் எப்படி யார் கூட? பலராமன் கூட. பலசேன தப், அதாவது பலராமனோடு கூடிய சேனையினால் சூழப்பட்டு பின்தொடரப்பட்டு எங்க வருகிறீர்கள்? இந்த குண்டினபுரம் என்ற இடத்திற்கு. இந்த குண்டினபுரத்திலே பிரவேசிக்கிறீர்கள். அந்த குண்டினபுரத்திலே பிரவேசித்தனால் சந்தோஷம் அடையக்கூடியவர்கள் யார் அப்படின்னா முதல்ல பீஷ்மகன். பீஷ்மக ராஜா தான் ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சானா. ஏன்னா எப்படி பெரியாழ்வார் தன்னுடைய குழந்தையை கோதையை பகவானிடத்திலே சேர்ப்பிக்க வேண்டும், அவள் உன்னையே நினைத்து கொண்டிருக்கிறாள், அது வரைக்கும் பார்க்கறதே இல்லை பகவானை, ஆனால் பகவானே நினைச்சுட்டு இருக்கா. அதே மாதிரி ருக்மிணி தன்னையே உன்னையே நினைத்து கொண்டிருக்கிறாள். சீதாதேவி உன்னுடைய வரவுக்காக காத்திருந்தாள். யார் யாரோ வர்ற போது இந்த யார் இந்த வில்லை வந்து எடுக்கப் போகிறார்களோ, ஐயோ எடுக்கக்கூடாது, தொடக்கூடாது அப்படின்னு வேண்டினவோ. இந்த மூன்று பேராகவும் அவதார நிமித்தமாக விளங்கக்கூடியது. இந்த பீஷ்மக்கன் ரொம்ப சந்தோஷப்பட்டானாம். இந்த பிராமணன் தங்களுடைய வரவை அந்த இடத்துல தெரிவிச்சானாம். யார்கிட்ட? ருக்மிணி கிட்ட சென்று திருத ரசா சா, மிக சந்தோஷம் அடைஞ்சாலாம் அந்த சா என்ற ருக்மிணி. தரசா பிரணாமகா, அதாவது அந்த பிராமணனையே வணங்கினாளாம். பகவானை பார்த்தது போலே, ஏன்னா பகவான் வரான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த சேனைகளோடு கூடின பலராமனுடைய சேனைகளோடு கூடின தன்னுடைய சேனைகளோடு கூடின பகவான் அந்த இடத்திலே எழுந்தருள பண்ணுகிறான் அப்படின்னா அந்த குண்டினபுரத்தில் பிரவேசித்த உடனே எல்லாருக்கும் இன்ஃபர்மேஷன் போயிடுறது. அதில் ரெண்டு பேர் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய ருக்மிணியும் தந்தை பீஷ்மகனும் இருவரும் மனசார வணங்கினார்கள். வெளியில அந்த பிராமணனை வணங்கினாலும் உள்ளுக்குள்ளே பகவானை வணங்குகிறார்கள். இப்போ அடுத்த பாசுரம் இவோ பார்க்கலாம். புவனகாந்தமவேக்ஷ்ய பவத்புவர் நிருபசுதஸ்ய நிசம்ய ச தேஷ்டிதம் விபுலகேத ஜுஷாம்புரவாசினம் ஸ்ருதிதைஹி ருதைஹி ரகம் அன்னிஷாக. அதாவது ஜெகன்மோகனமாக விளங்கக்கூடிய தன்னுடைய அழகாக விளங்கக்கூடிய புவன காந்தம் அப்படியே இழுக்கக்கூடியதாம் பகவானுடைய திருமேனி. அந்த திருமேனியை பார்த்ததும் எல்லோரும் அசந்து விட்டார்கள். இல்லை, இந்த பகவானுக்கு தன்னுடைய சகோதரியை திருமணம் செய்து கொடுக்க கூடாது சிசுபாலனுக்கே திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருந்த ருக்மியும் ரிபசுதன் ரிபசுதஸ்ய அந்த அரசகுமாரனுடைய ருக்மியும் கூட அப்படியே பிரமிச்சு நின்றுட்டானா. பகவானுடைய திருமேனியை பார்த்து பிரமிச்சு நின்றுட்டானா. சாதாரண திருமேனியா பகவானுடைய திருமேனி? அது மட்டுமல்ல, அந்த செய்தியை கேட்ட அவன் கொஞ்சம் வருத்தமும் அடைஞ்சானாம். பட்டணத்து ஜனங்கள்லாம் இதை பற்றியே ராத்திரி பூரா பேசிட்டு இருக்காளாம். எதை பற்றி? பகவானுடைய வருகையை பற்றி தான் ராத்திரி பூரா பேசிட்டு இருக்காளாம். இதைத்தான் பாகவதம் சாதிக்கிறது பாருங்க. தம் ஆகதம் சமாஜ்ஞ வைதர்பி கிருஷ்ட மானசாக ந பஷ்யந்தி பிராமணா பரிய அந்யத்து ந நாமசா. அதாவது உன்னுடைய வரவை அறிந்த ருக்மிணி ந பஷ்யந்தி பார்க்காமலேயே பிராமணனுக்கு, பகவான் இதுவரைக்கும் பார்க்கவே இல்லவோ, எல்லாமே ஏதோ ஒரு படம் வந்ததே பனியன்ல எழுதி அனுப்புற மாதிரி, அதற்கு அந்த படத்துக்கு முன்னோடி இதுதான். பகவானை பார்க்காமலேயே பகவானிடத்திலே காதல் கொண்டு பகவானை அடைய வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்த ருக்மிணிக்கு இந்த பிராமணன் வந்து சொன்ன உடனே எல்லா விதமான சந்தோஷங்களையும் அவளுக்கு கொடுத்து அந்த பிராமணனுக்கு தலை வணங்கினான் அப்படின்றது அர்ப்பணிக்கிறான் அப்படின்னு இந்த பாகவதம் சாதிக்கிறது. இப்படிப்பட்ட பகவானை அந்த பட்டணத்து ஜனங்கள்லாம் பார்த்து பார்த்து ஒரு பக்கம் சந்தோஷம், பகவானை பார்க்கச்சே கிருஷ்ணனை பார்க்கச்சே அவனுடைய வடிவழகை பார்க்கச்சே ஏற்படக்கூடிய சந்தோஷம். இன்னொரு பக்கம் இந்த சிசுபாலனுக்குன்னு வேண்டியவா இருப்பா, ருக்மிக்குன்னு வேண்டியவா இருப்பா இல்லையா, அவளெல்லாம் இந்த கிருஷ்ணன் வந்துட்டானே அப்படின்னு ஒரு துக்கம். நான் ருக்மி நடிக்கிறது நடக்காம போயிடுவோம் இப்படின்னு எல்லாரும் விதம் விதமாக பேசி கொண்டிருக்கிறாளாம். அதிதைஹி நிஷாக அகதம் அகமத்து, அதாவது தூங்காமலேயே பேசிட்டு இருக்காளாம். தூங்காமல் நாம இருக்கிறது அப்படிங்கிறது நம்முடைய லைஃப்பில் பல சமயங்களில் பார்த்துருப்போம். நம்ம தூங்காமல் இருக்கிறது, நல்ல விஷயங்கள் நம்ம மனசில் இருந்தாலும் தூக்கம் வராது, கெட்ட விஷயங்கள் நம்ம மனசில் இருந்தாலும் தூக்கம் வராது. நாம் ஒரு காரியத்துக்காக போகிறோம், அந்த காரியத்தை சாதிக்க முடியல, மனசு கஷ்டமாக போயிடுத்து அப்படின்னாலும் அவ்வளோ சீக்கிரம் தூக்கம் வராது. நாம் போனோம், ஒரு காரியத்தை சாதிச்சுட்டோம், குழந்தைக்கு கல்யாணம் பண்ண போகிறோம் அல்லது பிள்ளைக்கு புனல் போட போகிறோம், பேரனுக்கு புனல் போட போகிறோம், இப்படியெல்லாம் ஒரு சாதியத்தை நாம் சாதிச்சுட்டோம் அப்படின்னு நினைச்சாலும் படுத்தா தூக்கம் வராது. இதை ரெண்டும் கலந்த கலவையாக அங்கே பகவானுடைய நேர்லேயே பார்க்கக்கூடிய இவர்களுக்கு அன்று இரவு முழுவதும் தூக்கமே வரலையாம். ஆனால் அடுத்த நாள் கார்த்தால விதவிதமான ஆடைகளை எல்லாம் அணிந்து கொண்டு, அணிமணிகளை எல்லாம் அணிந்து கொண்டு, கொஞ்சம் அப்படியே ஒரு நாள் இரு நாள் கொஞ்சம் அப்படியே டல்லா இருந்த ருக்மிணி கூட பகவான் வந்துட்டான்ற செய்தி கேட்ட உடனே சந்தோஷமாகி பார்வதி தேவியை பார்க்க போனாளாம். இந்த பார்வதி தேவியை பார்க்க போனால், அந்த பார்வதி தேவி ஞாபகம் வச்சுக்கோங்க, இதே தான் நம்ம வாரணமாயிரத்தில் பார்க்க போறோம். இவளுடைய கனவு பெரிய கனவு, கனவே கண்டுட்டு இருக்கா. எப்படி கோதை கனவு கண்டுட்டு இருக்காளோ அந்த மாதிரி ருக்மிணி கனவு கண்டுட்டு இருக்கா. பகவானை நம்ம பார்க்க போறோம், பகவானை நம்ம அடைய போறோம், பகவான் நம்முடைய கையை பிடிக்க போறான், பகவான் நம்மளை பிடிச்சி அழைச்சின்னு போறான், ரதத்து மேல உட்கார வச்சு அழைச்சின்னு போறான். இப்படியெல்லாம் கனவு கண்டுட்டு இருக்கா. இந்த கனவு கண்டு வேற ஏதோ நடந்துட போகிறதே என்ற அச்சம் கொண்டு அந்தணனை அனுப்பி பகவானை வரவழைத்து விட்டாள். தற்போது அவளுக்கு சந்தோஷம். அந்த சந்தோஷத்திலே அடுத்த நாள் பார்வதி தேவியினுடைய ஆலயத்திற்கு போகிறாள். தத் அனு வந்தித்து மிந்து முகீ சிவாம் விகித மங்கள பூஷண பாசுராக நிரகமத்பவ தர்ப்பித ஜீவிதா ஸ்வபுரத புரத ஸ்பட்டாவிரதா. அதாவது அதன் பிறகு தத் அனு அதன் பிறகு, அதாவது அடுத்த நாள். எந்த அடுத்த நாள்? கிருஷ்ணன் வந்துட்டான் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருந்த அடுத்த நாள் யார் இவள்? விகமத், அதாவது விவாகத்திற்காக ஆடை அலங்காரங்களை எல்லாம் அணிந்து கொண்டு சந்திரனுடைய காந்தியை போல், பூர்ணச்சந்திரனுடைய காந்தியை போல் விளங்குகின்ற, இந்த பூர்ணச்சந்திரனுடைய காந்தியை போல் விளங்குகின்ற அப்படின்னு வச்சு இங்கதான் அது ஏன் சுவாமி பூர்ணச்சந்திரனுடைய காந்தியை போல் விளங்குகின்ற அப்படின்னா, பகவான் வந்துட்டான் அப்படிங்கிறதால பகவான் ஒரு சூரியன், அவன்தான் எல்லோருக்கும் ஒளி கொடுக்கக்கூடியவன். இது வரைக்கும் டல்லா இருந்தவோ யாரு? ருக்மிணி. இப்போ சந்திரன் போல பிரகாசிக்கிறாள். முதல்ல பார்த்தோம் நாம ஏன் ராமாவதாரத்தை எடுத்தோம்னு. ராமச்சந்திரன் வந்து இந்த வில்லை எடுத்துட்டான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே பிரகாசம், அவனுக்காகவே காத்து கொண்டிருந்தான். அண்ணனும் நோக்கினான், அவளும் நோக்கினான். அதே மாதிரி இங்கே தங்களுடைய உயிரை பணயம் வைத்து எல்லா விதமான படைகளும் புடைசூழ அங்க பகவான் இருக்கான். இங்கே ருக்மிணியும் மற்றவர்களும் மற்றவர்களுடைய படைகள் இவ எங்கேயும் தனியா போயிடக்கூடாதுன்னு அந்த தன்னுடைய தோழிகள் படை சூழ மற்ற படைகள் சூழ இவன் என்ன பண்ண, மங்களரூபிணியான பார்வதியை சிவாம் வந்தித்தும் அப்படின்னா சிவாம் சிவனுடைய பத்னியாக விளங்கக்கூடியவளை வந்தித்தும் வணங்குவதற்காக அந்த புறத்திலிருந்து ஸ்வபுரத்தக புறத்தகன் நிரகத்து நிரகதாம் நிரகமத்து அந்த புறத்திலிருந்து கொஞ்சம் முன்னேறி முன்னேறி அந்த தேவியினுடைய இருப்பிடத்திற்கு சென்றாள் அப்படின்னு இந்த பாசுரம் சாதிக்கிறது. இதே விஷயத்தை நமஸ்தே த்வ அம்பிகே அபீக்ஷணம் ஸ்வசந்தான யுதாம் சிவாம் பூயாத் பதிஹி மே பகவான் கிருஷ்ண தத் அனுமோததாம். ஸ்ரீமத் பாகவதம் என்ன அழகா சொல்றது பாருங்க. நமஸ்தே துவய அம்பிகே, அம்பிகே யுதாம் சிவாம், சிவனுடைய மனைவியே, நான் எனது அனைத்து சந்தானங்களையும் உனக்கு அர்ப்பணிக்கிறேன். எப்படி சேவிக்கிறார்? எந்த விதமான எண்ணங்களும் இல்லாமல், கிளேசங்களும் இல்லாமல் அனைத்து விதமான சந்தானங்களையும் உனக்கு நான் அர்ப்பணிக்கிறேன். பகவான் ராமபிரான் வந்து விபீஷணிட்ட கொடுக்கச்சே எதையுமே கொடுக்கறதுக்கு இல்லை விபீஷணுக்குன்னு நினைக்கச்சே கம்மன் சாதிப்பான் இல்லையா, தம்மையே தமக்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தாமே அப்படின்னு. அந்த மாதிரி எல்லா விதத்தையும் சரணாகதி அப்படின்னா அதுக்கு உதாரணமாக திகழ்ந்தது இந்த காரணங்கள் தான். தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்தவள் கிருஷ்ண தத்து அனுமோததாம் பூயாது பதி மே கிருஷ்ண தத்து, உனக்கு அனுமதிக்கிறேன், பகவான் கிருஷ்ணனை என்னிடம் வர அனுமதிக்க வேண்டும் அப்படிங்கிற, அவன் எங்கேயோ வந்துட்டான் நான் கேள்விப்பட்டேன், புடைசூழ வந்திருக்கான், அவனை என்னிடத்திலே வர நீ அனுமதிக்க வேண்டும் அப்படின்னு ருக்மிணி இந்த ஆலயத்திற்கு சென்று பார்வதி தேவியை நமஸ்காரம் செய்து வேண்டுகிறாள் அப்படிங்கிற அடுத்த ஸ்லோகம் சாதிக்கிறது பாருங்க. குவலதூபி விருதே விருபேத்ய குமாரிகா கிரிசுதாம் பரிபூஜ்ய ச சாதரம் முகுரயா சத தத் பத பங்கஜே நிபதிதா பதிதாம் தவ கேவலம். பதிதாம் கன்னி, அதாவது குமாரிகா, யாரு குமாரியா கன்னிகா விளங்கக்கூடிய ருக்மிணி சகல குலஸ்திரீகளும் எங்கே சென்றால் உபேத்திய அந்த ஆலயத்திற்கு சென்று பார்வதி தேவியை நன்றாக பூஜித்து, பரிபூஜ்ய நன்றாக பூஜித்து அப்படின்னா என்ன, நிபதித்தாக விழுந்து நமஸ்கரித்து. நமக்கு தெரியும் பெரியவாளாக இருந்தால் நிறைய நமஸ்கார விதிகள் இருக்கு, பஞ்சாங்க நமஸ்காரம், அஷ்டாங்க நமஸ்காரம், இப்படியெல்லாம் இருக்கு. யாரை பார்த்தா எப்படி நமஸ்கரிக்கணும், யார் யார் எப்படி எல்லாம் நமஸ்கரிக்கணும், அந்த மாதிரி விழுந்து வணங்கி தாங்கள் பதியாக வேண்டும் என்பதை மட்டும், தவ பதிதாம் கேவலம், தாங்கள் பதியாக வேண்டும் என்பதை மட்டும் பிரார்த்திக்கிறாளாம். யாரு? ருக்மிணி தேவி. அவளுக்கு வேற ஒண்ணுமே சிந்தனை இல்லை, ஒரே ஒரு சிந்தனை, தாங்கள் பதியாக வேண்டும். ஹே கிருஷ்ணா, நீ என்னை அழைத்து கொண்டு செல்ல வேண்டும், என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும், என் கைத்தலம் பற்ற வேண்டும் அப்படின்னு கேட்டுருக்கா. இந்த இவள் கேட்டுருக்கா. இந்த சமயத்துல வெளியில என்னென்னலாம் நடக்கிறதுன்னு பட்டத்திரி சாதிக்கிறார் பாருங்க. சமவலோக குதூகல சங்குலே நிருபகுலே நிருபதம் துவயிச்ச ஸ்திதே நிருபசுதா நிரகாத் கிரிஜாலயாத் சுருச்சிரம் ருச்சிரஞ்சித திங்முகா.
எதை நிருப்ப கொலை, அங்கே நிருப்ப அதாவது அரசர் கூட்டங்கள், அங்கே இருக்கக்கூடிய கூட்டங்கள் எல்லாம் ருக்மிணியை பார்க்கறதுக்கு ஆவலா இருக்கா. ஆ தேவி வந்துட்டா, தேவி வந்துட்டா, தேவி வந்துட்டா அப்படின்னு எல்லாம் அப்படியே ஒரு வந்து ஈ முச்சிக்கிறது அப்படின்னு அந்த மாதிரி மொய்த்து கொண்டாடலாம். ஆனாலும் தாங்களும் ஏகாந்தத்தில் இருக்கும் பொழுது அப்படியே தங்களுடைய சரீர காந்தியாலே தக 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 தகன்னு பகவானுடைய திருமேனி இருக்கும் இடத்துல எப்படி மின்னுகிறதோ அப்படி பார்வதியினுடைய ஆலயத்திலிருந்து பகவானை அந்த மின்னக்கூடிய இடத்திற்காக வெளியே கிளம்பினாலாம். எது பகவானை பார்க்கணும், பகவானோடு சேரணும், நிரகாத்து வெளியில் கிளம்பினார். பகவானுடைய இருப்பிடத்தை அடைய வேண்டிய இவளுக்கு சிந்தனையெல்லாம் அது ஒன்னே ஒன்றுதான், பகவானை பார்க்கணும், பகவானோட சேரணும் அப்படிங்கிற ஒரே கிருஷ்ணனை தான் கண்டு குதூகலம் அடையணும் அப்படின்னு எல்லாரும் பார்த்துட்டு இருக்கா. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பார்த்துட்டு இருக்கா. ருக்மி மற்றவாள்லாம் அவ அங்கேருந்து வெளியில வரைச்சி அவளை அழைச்சிட்டு போகணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கா ஒரு பக்கம். இந்த பக்கம் தன்னுடைய தோழிகளோடு பகவான் எப்போ வருவான், எப்பொழுது தன்னை ஏற்றுக்கொள்வான்னு இவோ அந்த ஆலயத்திலிருந்து வெளிக்கிளம்புகிறாளாம். புவனமோகன ரூப ருச்சா ததா விவசிதாகில ராஜ கதம்பயா தொம் அபி தேவ கடாட்ச விமோக்ஷணைஹி பிரமதையா மதையா சுக்ஷய மனாக்கு. அதாவது இந்த உலகங்களையெல்லாம் மயக்கக்கூடிய சரீரத்தை உடையவனாம் யாரு? ததா புவனமோகனம், அவ்வளவு அழகாக காந்தியுடையவனாக விளங்கக்கூடியவன், அரச கூட்டங்களை அனைத்தையும் பரவசமாக்கக்கூடியவன். அவன் வந்து நின்னாலே எல்லாம் அப்படியே தக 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 தகன்னு மின்னக்கூடியது. அவன் அப்படி மட்டுமல்ல, ரொம்ப பிரமதையா, ரொம்ப யவனமாக விளங்கக்கூடிய அப்படி இருக்கக்கூடிய அவனும் அதற்கு நிகராக விளங்கக்கூடியவளாம் ருக்மிணி. பகவானுடைய பத்தினினா அவர் எப்படி இருப்போம் மகாலட்சுமி, அவனுக்கு நிகராக யவ்வனமாக விளங்கக்கூடியவளும் அழகாக இருக்கக்கூடியவனுமான ருக்மிணியால் அந்த கடைக்கண்ணால பார்த்தா கடாட்சம் அப்படி மோக்ஷணைகி, அந்த கடைக்கண்ணால விக்ஷேபங்கள் அப்படிங்கிறார். அதாவது கொஞ்சம் பகவானுக்கே ருக்மிணி பார்த்த உடனே பரவசமாயிட்டானா, தாங்கள் கூட சிறிது பரவசம் அடைந்தீர்கள் அல்லவா. அதாவது நாராயண பட்டத்திற்கு ஸ்லோகங்கள் சொல்லிகிட்டே வரச்சவே அவருக்கு கொஞ்சம் கொஞ்சம் பகவான் என்னெல்லாம் பண்ணுறான் அப்படிங்கிறதெல்லாம் மற்றவாள்கிட்ட சொல்லணும்னு ஒரு ஆசை. ஹே கிருஷ்ணா, உனக்கு கூட இதெல்லாம் ஆசையெல்லாம் இருக்கா, நீ கூட ருக்மிணியினுடைய காந்தியை பார்த்து அவள் அப்படியே கடைக்கண் பார்வை பார்த்த உடனே, நீ கூட கொஞ்சம் பரவசமாயிட்ட பத்தியா, உனக்குள்ள நீயே சந்தோஷப்பட்டுட்ட பத்தியா. யாரு இவர் சாதிக்கிறார் நாராயண பட்டத்திரி. அந்த பட்டத்திரி மண்டபத்தில் உட்கார்ந்து பகவானை பார்த்து தினந்தோறும் ஒரு 10 ஸ்லோகங்கள் எழுதக்கூடிய ஒரு தசகத்தை முடிக்க வேண்டிய <coughs> 10-11 ஸ்லோகங்கள், இங்கே 12 ஸ்லோகம் இருக்கு இந்த தசகத்தில். அப்படி ஸ்லோகங்களை எழுத கொண்டிருக்கக்கூடியவர் அப்படியே கிருஷ்ணனுடைய முகபாவத்தை பார்த்து தான் சேர்ந்து அனுபவிக்கிறாராம். அதை தான் சொல்றார், அவன் சந்திரன் போன்ற முகமுடையவன், எங்கு செல்கின்றாய்? எவ்வளவு பிரியமா கூப்பிடுறான் பகவான். பிராட்டியை பார்த்த உடனே பிராட்டி பார்த்துட்டா. அதை தான் சொன்னேன், அண்ணனும் நோக்கினான் அவளும் நோக்கினாள். இந்த இடத்துல பிராட்டி பார்க்கிறா. வெளியில வந்த உடனே இந்த பக்கம், அதாவது மேற்கு நோக்கிய அந்த பார்வதி தேவியினுடைய ஆலயம் வந்து கிழக்கு நோக்கி இருக்கு. அந்த மேற்கிலிருந்து அவள் வருகிறாள். கிழக்கே ஒரு சூரியன் உதயமாகி கொண்டிருக்கிறது. அந்த சந்தர்ப்பத்திலே உதயமாவதற்கு முன்னாலே கிழக்கிருந்து இந்த சூரியனாக விளங்கக்கூடியவன் யாரு? கிருஷ்ணன். தக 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 தகன்னு அப்படியே எதிர வந்துட்டு இருக்கான். அந்த கிருஷ்ணனை இவள் கடைக்கண் பார்வைதான் பார்க்கிறாளாம். அதற்கே பரவசப்பட்ட கிருஷ்ணன் அவளை, எங்க போற நீ, கொஞ்சம் நில்லு, என் கூட வா அப்படின்னு கையை பிடித்து ஒரே ஒரு செகண்ட்ல தன்னுடைய தேரிலே ஏற்றிக்கொள்ளக்கூடிய காட்சியை விவரிக்கிற பட்டத்திரி. என்ன அழகு, என்ன அழகு. கொனு கமிஷ்யசி சந்திரமுகீதிதாம் சரசமேத்ய கரேண ஹரன் க்ஷணாத். சரசமேத்ய கரேண ஹரன் க்ஷணாத், ஒரே ஒரு க்ஷணத்துல நடந்துடுறதாம். சமதிரோபிய ரதம் துவம் ஆகிருத்தாக, ரதத்திலே ஆகிருத்தாக புவிததோ விததோ நினதோ துஷாம். அதாவது அந்த ஒரு க்ஷணத்திலே தாங்கள் அவள் துவம் தாம் கரேண ஹரனு, அப்படி ஒரு க்ஷணத்திலே தாங்கள் அவளை கையால் பிடித்து கொண்டு ஒரு நொடியிலே ரதம் சமதிரோப்பிய, அதாவது ரதத்திலே தங்களுடைய ரதத்திலே ஏற்றிக்கொண்டு அபாஹிருத்யா அபகரித்து சென்றீர்கள் அல்லவா அப்படின்னு. அது அவனுடைய சொத்துப்பா, யாரு? பகவானுடைய சொத்து. இவ்வளவு நாளா வேற யாரோ கிட்டேயோ இருந்தது, அது தன்னுடைய தகப்பனாரிடம் இருந்தது. தாங்கள் இப்போது அதை அபகரித்து சென்றீர்கள் அல்லவா. ஏன்னா நாராயண பட்டத்தில் சொல்றது அபகரித்து அப்படிங்கிறது அவருக்காக இல்லை, மற்றவாளெல்லாம் நினைச்சுக்கிறாளாம் இவன் அபகரிச்சுட்டு போறான்னு. அதனால எல்லாரும் என்ன பண்றா, கூக்குரல் எழுப்புறாளாம். அங்க இருத்தவா யாரு அதிகமா இருந்தது? ருக்மிணியோட வந்தது சிசுபாலன், ருக்மிணியினுடைய படைகள் தான். அதனால ததக துஷாம் நினதா அவள்லாம் கூக்குரல் எழுப்புறாளாம். அந்த குரல் உலகம் பூர புவி விததா, உலகம் பூரா பரவித்தான் அந்த குரல். சாதாரணமானது குரலா? என்ன சொல்றாவா? எப்படி இவர் சொல்வார் இல்லையா நம்முடைய பாரதியார், அந்த மாதிரி அந்த இடையன் இவளை அழைத்து சென்று விட்டான் அப்படின்னு பட்டத்திரி சாதிக்கிறார் பாருங்க. குவனு கதஹ பசுபால இது கிருதா கிருதரணா யதுபிச்சஜிதா நிருபா ந து பாவன் அதுசால்யத தைரகோ பிஷுநகைஹி சுனகைரிவ கேசரி. அந்த இடையன் எங்கே சென்றான்? பசு பாலகா கனு கதா, அந்த இடையன் சென்று விட்டான், இடையன் சென்று விட்டான். அப்பையும் இவாளுடைய எண்ணம் அவன் இடையன் அழைத்து கொண்டு சென்று விட்டான் அப்படின்னு யாரு இந்த கூட இருந்த அசுரர்கள் அரசர்கள் எல்லாம் கத்துறாளாம், கோபத்துல கத்துறாளாம். பகவான் என்ன பண்ணினா, இந்த நாய்கள் எல்லாம் துரத்தக்கூடிய சிங்கம் போலே அவன் இதுக்கெல்லாம் அசங்கவே இல்லை. ஒரு சிங்கம் இதுக்கெல்லாம் அசங்குமா? நாய்கள் துரத்தினால் சிங்கம் அசங்குமா? என்ன ஆச்சரியம் கிருஷ்ணா, நாய்கள் துரத்துகின்ற சிங்கம் போல அல்லவோ நீ அவளை அழைத்து கொண்டு சென்றாய். இதை பாகவதம் சொல்றது பாருங்க. ரத்தம் சமாரோபிய சுபர்ண லட்சணம். என்னது சுபர்ண லட்சணம்? கருட கொடியான் சுபர்ண, ஜெய கருட சுபர்ண அப்படின்னு வரும் இல்லையா கருட இடத்துல, அந்த மாதிரி சுபர்ண லட்சணம் கருட கொடை கொண்ட தேரில் உடையவன். அதான் நான் போன அதுக்கு முதல் வாரம் சொன்னேன், பகவான் கருடனை மேலேயும் கருடனை கீழேயும், அது கருடன் பிரார்த்திச்சென்றதான். கருட கொடியாகவும் கருடன் இருக்கிறான், கருடன் வாகனமாகவும் கீழேயும் இருக்கிறான். அப்படி அந்த கருட கொடியிலே ராஜன்ய சக்கரம் பரிபூய மாதவா ததோ யயோ ராம புரோகம சனைஹி சர்க்கள மத்யா இவ பாகிருத்த ஹரிஹி. அதாவது ருக்மிணி எப்படி ரதத்திலே ஏற்றிக்கொண்டு பல அரசர்கள் புடைசூழ அந்த இடத்திலிருந்து கிளம்பியவன் பலராமன் முன்னாடி ரெடியா இருக்கான் லீட் பண்றதுக்கு, முன்னே செல்வதற்கு. அந்த சேனை எப்படி இருந்தான், தன் இரையை நரிகளிடமிருந்து மெதுவாக சிங்கம் நகர்த்துவது போல் நகர்த்தி கொண்டு செல்லுகிறது அப்படிங்கிறத ஸ்ரீமத் பாகவதமும் அறிஞ்சிட்டுருக்கார். ருக்மிணி சர்கலஹ மத்யாதீவ பாகஹிருத் ஹரி. அந்த லயன் வந்து ஹரி அப்படின்னா சிங்கம், ஹரி அப்படின்னா பல மீனிங் இருக்கு. சிங்கம் எப்படி நரிகளிடமிருந்து துரத்தி கொண்டு செல்லுமோ, பிரித்து கொண்டு செல்லுமோ, அதை போன்று பகவான் ருக்மிணியை அழைத்து கொண்டு தன் தேரிலே ஏற்றிக்கொண்டு வேக வேகமாக சென்று விட்டான் அந்த இடையன். அப்பதான் இவ பின்னாடி போருக்கு வரா. யாரு? ருக்மியினுடைய படைகள் போருக்கு வர்றது, சிசுபாலனுடைய படைகள் அவனுக்கு சப்போர்ட்டிங்க்கு வர்றது. இதையெல்லாம் பார்த்தவன் சரி, யார் வந்தாலும் போர் போர் தானே சுவாமி, யாரா இருந்தாலும் என்ன, போர்னு வந்து விட்டால் யாரா இருந்தாலும் அடிச்சு துவம்சம் பண்ண வேண்டியது தானே. பலராமன் துவம்சம் பண்ணிட்டு இருக்கான், கிருஷ்ணன் எடுக்கிறான், சரி இவனை சம்ஹாரம் பண்ணிடணும் அப்படின்னு கொஞ்சோண்டு பாசம் தடுக்கிறது சுவாமி. நமக்கெல்லாமே இருக்கக்கூடிய பாசம் உதாரணத்துக்கு மகாலட்சுமிக்கே இருந்ததா. அது அந்த விவரணத்துல வர்றபோது சொல்லுவா, ருக்மி தன்னுடைய சகோதரங்கிறதுனால பாசம் இல்லை. ஏன் தெரியுமா? இவ்வளவு நாள் மகாலட்சுமணனை ஏன் கூட அவன் இருந்தான், அதனால அவனை கொல்லாதீங்க சுவாமி அப்படின்னு ருக்மியை வந்து பகவான்கிட்ட ருக்மிணி பிரார்த்திச்சுக்கிறாளாம். அந்த அடுத்த ஸ்லோகம் பாருங்க.